Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்விக்கியில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நம்ம ஒரு ஆர்டர் வந்து டெலிவரி கொடுக்க போனாங்க. ஸோ அந்த இடத்துல போகிறப்ப கஸ்டமர் வந்து எனக்கு ஃபுட்டு வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஆர்டரே போடல அப்படின்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து இன்சென்டிவ்க்கு இன்னும் ஒரு ரெண்டே ஆர்டர் தான் வேணும். ஸோ அந்த சுச்சுவேஷனில் நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ முழுக்க நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்களுக்குமே வந்து சம்டைம்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ ஹம்பிள் ரெக்வஸ்ட், நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விக்கியில் வந்து நம்ம போன வாரம் ஓட்டணும் இல்லைங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே வந்து நம்மளுக்கு கரெக்டாக ஒரு டென் தேர்ட்டிக்கு மேலே ஒரு ரெண்டு ஆர்டர் வேணும், சரிங்களா? ஸோ அந்த ரெண்டு ஆர்டர் முடித்தோம்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜி வந்து கிடைச்சிரும், சரிங்களா? ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு ஆர்டர் நம்ம ஓட்டுறோம், இல்லை நூற்றி நாற்பது ஆர்டர் ஓட்டுறோம் அப்படிங்கிறப்ப ஒரு ரெண்டு ஆர்டர் மூணு ஆர்டர் கடைசி நேரம் பெண்டிங்கில் கிடைக்கும், சரிங்களா? ஸோ சன் ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து எல்லாருமே ஒரு இருபது ஆர்டர் இருபத்தஞ்சு ஆர்டர் இந்த மாதிரி தான் டெலிவரி பார்ட்னர்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. ஸோ அதே மாதிரியே நானும் வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஆர்டர் வந்து பெண்டிங்கில் வச்சிருந்தேன். ஸோ கடைசியாக ஒரு டென் தேர்ட்டிக்கு மேலே வந்து டைம் ஆயிடுச்சு, சரிங்களா? டென் தேர்ட்டி ஒரு ஆர்டர் வந்து, அதாவது பத்தொம்போதாவது ஆர்டருக்கு நான் வந்து போயிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து ரெஸ்டாரண்ட்லேயும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து டிலே ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ அந்த டிலேயிங்கை வந்து நம்ம நின்று கஸ்டமர்கிட்ட வந்து நம்ம கொண்டு போய் நின்றுட்டு லொக்கேஷனில் கால் பண்ணுறோம். ஸோ கால் பண்ணதுக்கு அப்புறமேட்டு கஸ்டமர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் வந்து இந்த ஆர்டர் போடலைங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்து ரொம்பவே இதாயிடுச்சு. ஸோ அந்த ஆர்டர் வந்து எடுத்து பக்கத்துலேயே தான் டெலிவரி. ஆனால் கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆர்டர் போடலைங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. மறுபடியும் நான் வந்து அவருக்கு வந்து கால் பண்ணேன். சார், நீங்கள் தான் வந்து ஆர்டர் போட்டிருக்கீங்க, எதுக்கு இன்னொரு தடவை உங்களுடைய மொபைலில் போயிட்டு உங்களுடைய பேரும் உங்களுடைய அந்த ஆப்பில் வந்து ஸ்விக்கியோட ஆப் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். கஸ்டமர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, ஆப் வந்து என்னோட மொபைல் இருக்குங்க, ஆனால் நான் வந்து ஆர்டர் போடல அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ நம்மளுக்குமே அந்த டைம்ல வந்து ரெண்டு ஆர்டர் வேணும், என்ன பண்ணுறது அப்படின்னு எனக்கு வந்து தெரியல, சரிங்களா? ஸோ மணி வந்து பார்த்தீங்கன்னா பத்தரை ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு ஆர்டர் நம்ம இந்த ஆர்டர் முடிச்சதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஆர்டர் நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து நான் கஸ்டமர்கிட்ட கேட்டேன், அண்ணா உங்களுக்கு தெரிஞ்சவங்க கூட யாராச்சும் ஆர்டர் போட்டிருக்கலாம், ஸோ வந்து கொஞ்சம் அவங்களுடைய சன்ஸ் கூட யாராவது போட்டிருப்பாங்க, ஸோ அவங்களோட கேட்டு பாருங்க அப்படின்னு சொன்னேன். அவங்களுமே வந்து கேட்டிருக்காங்க. கேட்டுட்டு நாங்கள் வந்து போடல அப்படின்னு வந்து ஃபுல்லாக வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கஸ்டமர் வந்து ஒரு லொக்கேஷன், அதாவது அவங்க கொடுத்துருக்க லொக்கேஷனில் தான் நான் நின்றுருக்கேன். ஆனால் அவரை கேட்டதுக்கு அங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் மாதிரி லொக்கேஷன் சொன்னார். அப்புறமேட்டு நான் யோசிச்சு பார்த்தேன். ஸோ இந்த ஆர்டர் வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நைட் ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி ஆயிடும், சரிங்களா? ஸோ அடுத்த ரெண்டு ஆர்டர் எடுக்கிறதுக்கு அப்புறமேட்டு இல்லைன்னா கஸ்டமர் கேருக்கு நம்ம இன்ஃபார்ம் பண்ணி அந்த ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணுவோம். ஸோ கேன்சல் பண்ணது மட்டும் பத்தாமல் மறுபடியும் அந்த ஃபுட்டை கொண்டு போய் நம்ம வந்து ரெஸ்டாரண்ட்டில் ஹேண்டில் பண்ணணும். அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா டென் தேர்ட்டியா அப்புறமேட்டு ஒரு லெவன் தேர்ட்டி பக்கமே ஆகிடும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டரை கேன்சல் பண்ணுறதுக்கு மினிமம் ஒரு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆச்சு ஆகிடும், சரிங்களா? ஸோ நம்ம அந்த டைமில் நம்ம என்ன பண்ண நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா கஸ்டமருக்கு வந்து நான் ஹம்பிள் ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிட்டேன், சரிங்களா? ஆனால் நான் வந்து இந்த மாதிரி ரெண்டு ஆர்டர் பார்க்கணும்னா ஸோ நான் இந்த ஆர்டரை வந்து டெலிவரி மார்க் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, சரிங்க சார், ஓகே, நீங்கள் டெலிவரி மார்க் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இதில் என்ன ஒரு ஹைலைட்டு அப்படின்னா, அந்த ஃபுட்டோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டிக்கு பக்கமாக வருது, சரிங்களா? ஸோ நான் வந்து அதையுமே பொருட்படுத்தாமல், சரி ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த டைமில் எம்ஜி முக்கியம், ஸோ ஆர்டரும் கம்ப்ளீட் பண்ணணும், டைமும் முக்கியம், நேரமாக நம்ம வந்து வீட்டுக்கும் போகணும். ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து அதுவும் அந்த ஆர்டர் எடுத்து பக்கத்தில் தான் டெலிவரி. அந்த டைம் வந்து நம்மளும் வந்து சாப்பிடாம இருந்தோமா, சரி கேன்சல் பண்ணிவிட்டு ரிட்டன் கொண்டு போகிறதுக்கு பேசாமல் டெலிவரி கம்ப்ளீட்டை நாமளே கொடுத்துடலாமே அப்படின்ட்டு நான் வந்து அந்த டூ ஃபிஃப்டியை வந்து கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டேன். ஆனால் இந்த வந்து ஆர்டர் வந்து நீங்கள் தான் போட்டிருக்கீங்க, ஆனால் உங்ககிட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், ஸோ நீங்கள் வந்து ஆர்டர் போடல அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்ட்டு அந்த மாதிரி டைமில் நான் என்னுடைய கை காசை வந்து டெலிவரி போட்டு டெலிவரி கம்ப்ளீட் வந்து மார்க் பண்ணி ஃபுட்டை வந்து நான் எடுத்துகிட்டு போயிட்டேன், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில், அதாவது ரொம்ப ரேரான டைமில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். ஏன்னா அது வந்து சண்டே, அதாவது நம்மளுக்கு ரெண்டு ஆர்டர் வேணும், இந்த ஆர்டர் முடித்தா இன்னும் ஒரு ஆர்டர் தான் வேணும். அந்த மாதிரி எமர்ஜென்சி டைமில் மட்டும், அதுவும் கஸ்டமர் இந்த மாதிரி சொல்லும்போது, ஸோ எனக்கு வந்து இந்த ஃபுட்டு வந்து வேணாம், ஆர்டர் வந்து கேன்சல் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி ஒரு வேளை உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி வந்து கஸ்டமரோடைய ஒப்புதலோட நீங்கள் வந்து டெலிவரி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ஃபுட்டை வந்து எடுத்துகிட்டு போகலாம், சரிங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோடைய அனுமதியோட தான் நீங்கள் அதை வந்து பண்ணணும். ஸோ கஸ்டமர் அனுமதி இல்லாமல் நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே வந்து பெனால்ட்டி போடுவாங்க. அப்படி இல்லைன்னா ஐடி வந்து சஸ்பெண்ட் ஆகிறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமர்கிட்ட ஹம்பிள் ரெக்வஸ்ட்டாக தான் கேட்டுக்கிட்டேன். ஆனால் இந்த மாதிரி வந்து எனக்கு இன்னும் ரெண்டு ஆர்டர் பார்க்கணும்னா, ஸோ நான் வந்து இந்த ஆர்டர் நான் வந்து கம்ப்ளீட் பண்ணி நானே ஃபுட்டை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டூ ஃபிஃப்டி வேல்யூவான ஃபுட்டை வந்து நானே எடுத்துகிட்டு போயிட்டேன். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அந்த ஒரு ஆர்டரையும் நான் வந்து பார்த்துட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எம்ஜி வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டேன், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கா ஒரு நாள் ரொம்ப ரேராக தான் நடக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ரொம்ப அன்டைம், ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டர் வந்து நம்ம கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்பவும் நம்ம ஒரு ரெண்டு மணி நேரமோ ஒரு மணி நேரமோ ஜோனுக்குள்ளே வந்து வெயிட் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏழு நாளில் ஆறு நாள் வேலை செஞ்சாச்சு, இன்னும் ஒரு நாள் இருக்குது. ஸோ அந்த ஒரு நாளுமே இப்படி வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த மாதிரி பண்ணேன். ஸோ உங்களுக்கு வந்து அந்த மாதிரி எந்தாச்சும் ஒரு சுச்சுவேஷன் வந்து கண்டிப்பாக வரும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதாவது உங்களுக்கு அது சூட்டபிள் ஆனால் இந்த ஃபுட்டு வேல்யூ வந்து ஒர்த்து தான், இது முடித்தா நம்மளுக்கு எம்ஜி கிடைக்கும், இல்லைன்னா இது முடித்தா நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் அதை வந்து ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணாதீங்க, சரிங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் தான், சரிங்களா? ஸோ நம்ம கஸ்டமர் வந்து ஒருத்தர் இந்த மாதிரி பண்ணார். ஸோ பதிலுக்கு வந்து நான் எனக்கு அதாவது எனக்கு வந்து அதில் ப்ராஃபிட் வந்தது. ஸோ நான் வந்து ரெண்டு ஆர்டர் பார்க்கணும், அந்த ஒரு ஆர்டர் வந்து அவர் கேன்சல் பண்ணுறேன்னு சொன்னார். ஸோ கேன்சல் பண்ணாதீங்கன்னா நான் அந்த ஃபுட்டை வந்து டெலிவரி கம்ப்ளீட் மார்க் பண்ணிவிட்டு ஃபுட்டை வந்து நான் எடுத்துக்கிட்டேன், அதாவது நான் வாங்கிக்கிற மாதிரி நான் பண்ணிக்கிறேன், அதாவது பேமெண்ட் நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த கஸ்டமரும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அந்த சுச்சுவேஷன் நடக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரிங்களா? ஸோ அப்போ தான் நான் போட்ட வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். அடுத்த ஒரு இன்ஃபர்மேஷனான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.